கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 யோவான் அதிகாரம் 4 வசனம் 4. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நீங்கள் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளையும் தேவைகளையும் பெரிதாக எண்ணாதீர்கள். ஏனென்றால் பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர் உங்களுக்குள் இருக்கிறார். யுத்தத்தில் எந்த அனுபவமும் இல்லாத தாவீது அவனை ஜெயித்தான். காரணம், கோலியாத்தை பார்க்கிலும் பெரியவர் எனக்குள் இருக்கிறார் என்பதை தாவீது விசுவாசித்தான். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் முன்பாக நிற்கும்போது தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக இது எம்மாத்திரம் என்று சொல்லி கர்த்தரை உயர்த்துங்கள். அப்பொழுது அவைகள் முறிந்து விழும். நீங்களே எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள். என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே. என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.